கார்த்திக் ரேவதி சீரியலில் இப்போ சூப்பரான ப்ரமோ வந்திருக்குங்க. வாங்க என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நம்ம கார்த்திக் வந்துட்டு கலசத்தை மீட்டு வந்து சாமுண்டீஸ்வரி அம்மா கிட்ட கொடுத்துட்றாங்க. சாமுண்டீஸ்வரி அதை நல்லபடியாக எடுத்துகிட்டு போயிட்டு கும்பாபிஷேகத்தை பண்ணுறாங்க. நம்ம கார்த்திக்கும் ரேவதியும் அந்த கலசத்தை மீட்டுட்டு நேராக வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஊர் மக்கள் எல்லாரும் சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க, அந்த கலசத்தை நல்ல நேரத்தில் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சிவனாண்டி சொன்னதுனால. அப்போது நம்ம சாமுண்டீஸ்வரி ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்க. அதே நேரத்தில் கார்த்தி சரியான நேரத்தில் கலசத்தை கொண்டு வந்து சாமுண்டீஸ்வரி அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. சாமுண்டீஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் சந்திரகலா செம்மையாக அதிர்ச்சி ஆகுறாங்க. இவன் எப்படி இந்த கலசத்தை மீட்டுட்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக்காக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது நம்ம ராஜா சொல்கிறாங்க, முதல்ல கலசத்தை எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை ரூமில் வைங்கம்மா, ஏன்னா ஊர்க்காரங்க வர்றதுக்குள்ளேயும் பூஜை ரூமில் கொண்டு போய் வச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கலசத்தை எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை ரூமில் வைக்கிறாங்க நம்ம ரேவதி. ஊர்க்காரங்கெல்லாம் வர்றாங்க, வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் சாமுண்டீஸ்வரி அம்மா உள்ளே அழைக்கிறாங்க. அப்போது அம்மா கலசத்தை நல்ல நேரத்தில் எடுத்துக்கிட்டு உங்களையும் கூட்டிகிட்டு போகலான்னு தாம்மா நாங்கள் வந்தோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம், வாங்க கலசத்தை சாமி கும்பிட்டுட்டு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமுக்கு போயிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி அம்மா ரேவதியை பூஜை பண்ண சொல்கிறாங்க. ரேவதி சாமிக்கு பூஜைகளெல்லாம் பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சுட்டு அந்த கலசத்தை நம்ம சாமுண்டீஸ்வரி அம்மா கையினாலேயே கோவிலுக்கு எடுத்துகிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சில மாலை மரியாதைகள்லாம் செஞ்சு நம்ம சாமுண்டீஸ்வரி கையில் அந்த கோவில் கலசத்தை கொடுக்குறாங்க. அப்போது ரேவதி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, கார்த்திக்கும் சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே அந்த கலசத்தை எடுத்துக்கிட்டு எல்லாருமே நேராக கோவிலுக்கு போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி அம்மா கையினால தான் இந்த கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு அங்கே இருக்கவங்கெல்லாம் ஆசைப்படுறாங்க. சிவனாண்டி செம்மையாக அதிர்ச்சியில் நின்றுக்கிட்டு இருக்காரு, எப்படி இந்த கலசம் இங்கே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது சந்திரகலா கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாமல் இருக்காங்க. நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலை, முதல்ல அந்த டிரைவர் பயலை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும், இவன் இருக்கிற வரைக்கும் சாமுண்டீஸ்வரிக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த கெடுதலும் நடக்க விட மாட்டான் போல இருக்கே, இவன் சாதாரண டிரைவர் தானே, இவன் எதுக்காக இந்த குடும்பத்து மேலே இவ்வளோ அக்கறையாக இருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள பல கேள்விகள் ஏற்படுது. அப்போது சாமுண்டீஸ்வரி அம்மா நீங்கள் உங்கள் கையினாலேயே நல்ல நேரத்தில் இந்த கும்பாபிஷேகத்துக்கு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காக அந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி அம்மா கும்பத்துக்கு பக்கத்தில் அங்கே கற்பூரம் காமிச்சு அங்கே சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஊர் மக்கள் எல்லாரும் கீழே நின்று சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி அம்மா கையினாலேயே அந்த கும்பாபிஷேகத்தையும் பண்ண சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கருடன் வந்து பறக்குது. அதே நேரத்தில் அந்த நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இப்போ நீங்கள் கும்பத்தில் தண்ணி ஊற்றலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி அம்மா சாமியை வேண்டிக்கிட்டு இந்த ஊர் நல்லா இருக்கணும், ஊர் ஜனங்களும் நல்லா இருக்கணும், இந்த விவசாயம் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு அம்மனை வேண்டிக்கிட்டு கோவில் கும்பத்தில் அந்த தண்ணியை ஊற்றுறாங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம மயில்வாகனம், ராஜா, கார்த்திக், ரேவதி எல்லாருமே சந்தோஷமாக தான் இருக்காங்க.
சிவனாண்டியும் சந்திரகலாவும் மட்டும் ரொம்பவே வந்துட்டு ஷாக்காக இருக்காங்க. அப்போ உடனே கும்பாபிஷேகம் முடிச்சு எல்லாருமே வராங்க. சாமுண்டீஸ்வரி அம்மா, நீங்கள் சொன்ன மாதிரியே இந்த கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக நடத்தியாச்சு. நீங்கள் சொன்னதை செய்வீங்கிறத எல்லாருக்குமே தெரியும். ஒரு சிலருக்கு தெரியாமல் இருந்தால் இனிமே தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, ஏ சிவனாண்டி, நீ என்ன சொன்ன? பொம்பளைங்கனால எல்லா காரியத்தையும் செய்ய முடியாதுன்னு என்கிட்ட சவால் விட்டியில்ல, இப்போ பார்த்தேல்ல, கோவிலையும் கட்டி கும்பாபிஷேகத்தையும் செஞ்சுட்டேன்ல, இப்பயாவது நீ ஒத்துக்கிறியா? உன்னால் எதுவும் முடியாது, என்னைக்குமே நீ என்னைய ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒத்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சிவனாண்டி சாமுண்டீஸ்வரி கிட்ட அந்த இடத்துல ரொம்ப அவமானப்பட்டு அங்கேருந்து கோவமாக கிளம்பி போயிட்டு இருக்காரு. அப்போது சந்திரகலா சிவனாண்டி போகிறத கவனிக்கிறாங்க. ஐயோ, நம்ம வீட்டுக்காரர் ரொம்ப அவமானப்பட்டு போறாரே, அவர்கிட்ட எப்படியாவது போய் பேசணுமே அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. கோவிலில் எல்லாரும் இருக்காங்க. இந்த நேரத்தில் யாரும் நம்மளை கவனிக்க மாட்டாங்க, நம்ம போயிட்டு அவர்கிட்ட பேசலான்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடுறாங்க. எங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. என்ன சந்திரா, என்ன இப்போ சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. உங்க கோவம் எனக்கு புரியுதுங்க, நானும் எவ்வளவோ கஷ்டப்பட்டேன். இந்த கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கக்கூடாது, என் அக்காவை ஊருக்கு முன்னாடி அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காக தான் அந்த கலசத்தை நானே எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஆள்கிட்ட கொடுத்து இந்த கலசத்தை எங்கேயாவது குளத்துல தூக்கி வீசிருங்க, இல்லைன்னா ஆற்றுல வீசிருங்கன்னு சொன்னேன். ஆனால் இந்த கலசத்தை எப்படி இவன் மீட்டுட்டு வந்தானே எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. ஆனால் இப்போது இந்த கலசத்தை கார்த்தி மீட்டுட்டு வந்துட்டான். ஒருவேளை சாமுண்டீஸ்வரி அக்காவுக்கு இந்நேரம் இந்த விஷயத்தெல்லாம் அவன் சொல்லியிருப்பான் தானே, நான் தான் வந்துட்டு அந்த கலசத்தை எடுத்துட்டு போய் கொடுத்தேங்கிறத அவங்க சொல்லியிருப்பாங்களோ? அப்படி சொல்லியிருந்தா இந்நேரம் சாமுண்டீஸ்வரி அக்கா பயங்கரமாக கோவப்பட்டிருப்பா. எனக்கு ஒன்றுமே புரியலைங்க, என்ன நடக்கும்னு நினச்சா ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிவனாண்டி சொல்கிறாரு, நீ பயப்படாத சந்திரா, ஏன்னா அவளை சீக்கிரமாக அந்த விஷயம் வந்துட்டு அவனுக்கே தெரிஞ்சிருந்தா கூட நிச்சயமாக உங்கள் அக்கா கிட்ட அவன் சொல்ல மாட்டான். ஏன்னா அவன் இந்த குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கான், அதனால அவன் சீக்கிரமாக சொல்ல மாட்டான், நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க அந்த மாதிரி மட்டும் ஏதாச்சும் நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம நினச்சது எதுவுமே நடக்காதுங்க அப்படின்னு சொல்லி சிவனாண்டி கிட்ட சந்திரகலா பேசிகிட்டு இருக்காங்க. ரேவதி கார்த்திகிட்ட நன்றி சொல்கிறாங்க. நீ மட்டும் இல்லைன்னா எங்கள் குடும்பம் நேரம் என்ன ஆயிருக்குன்னே தெரியல.